புழல் ஜெயிலில் இருந்து கொண்டே திமுகவை ஆட்டி வைக்கும் செந்தில்பாலாஜி திடுக் ஆதாரத்துடன் வெளிவரும் புகார்கள். திமுக தலைமையின் உத்தரவையும் மீறி நெல்லை மாநகராட்சியில் அதிகாரப்பூர்வ மேயர் வேட்பாளரை எதிர்த்து அதே கட்சியின் இன்னொரு கவுன்சிலர் போட்டியிட்டார். இதுவரை வழிமொழிந்ததோடு இருபத்தி இரண்டு கவுன்சிலர்கள் ஆதரவு ஓட்டு போட்டனர். ஜஸ்ட் ஏழு ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஸ்டாலின் அறிவித்த வேட்பாளர் ஜெயித்து கட்சியின் மானம் கடைசியில் காப்பாற்றப்பட்டது. இல்லையென்றால் கதை கந்தலாகியிருக்கும். இந்த நிலையில்தான் கோவையில் கடும் போலீஸ் பாதுகாப்புடன் மேயர் தேர்தலை நடத்தினார். ஆனால் அதில் என்னென்ன கூத்துக்கள் நடந்தன என்பது இப்போது வெளியே தெரிய துவங்கியுள்ளது. நெல்லையில் தலைமையின் உத்தரவையும் மீறி திமுக சார்பிலேயே போட்டி வேட்பாளர் இறங்கி கதி கலங்கியதால் அரண்டு போனது அறிவாலய தலைமை. அதனால் மறுநாள் ஆறாம் தேதியன்று கோவையில் அப்படி எந்த சம்பவம் நிகழ்ந்துவிடக் கூடாது என்று அமைச்சர்கள் நேரு, முத்துசாமி தலைமையில் அதிகாரப்படையை களமிறக்கினர். இதெல்லாம் போதாது என்று சென்னையிலிருந்து அன்பகம் கலையும் சிறப்பு பார்வையாளராக கோவைக்கு அனுப்பி வைத்து இந்த தேர்தலை எதிர்ப்பு குரலே இல்லாத வகையில் அடக்கி நடத்த பணிக்கப்பட்டனர். ஆனாலும் அதையும் மீறி பெண் கவுன்சிலர்களின் அழுகுரல் மற்றும் ஆவேச குரலுக்கு இடையில் புதிய மேயர் ரங்கநாயகியின் பதவியேற்பு நடந்து முடிந்தது. இதுகுறித்து ஆதாரங்களுடன் பகிர்ந்து கொண்ட சீனியர் கவுன்சிலர்கள் சிலர், கடந்த முறை எப்படி எங்கள் கட்சியினர் மற்றும் மக்களுக்கு அறிமுகமே இல்லாத அரசியல் அனுபவம் இல்லாத கல்பனா என்பவரை செந்தில் பாலாஜி தன் இஷ்டத்துக்கு மேயராக்கினாரோ அதே கதைதான் இம்முறையும் நடந்துள்ளது. அதிலும் சிறைக்குள்ளிருந்து கொண்டே செந்தில் பாலாஜியின் செலக்ஷன் இப்போது நடந்துள்ளதுதான் ஹைலைட்டே. கடந்த முறை கல்பனாவை தேர்வு செய்ததில் செந்தில் பாலாஜிக்கு உதவியது போலவே இந்த முறையும் உதவியிருக்கிறார். அவரை போலவே அதிமுகவிலிருந்து இங்கே தாவி வந்த சிட்டிங் கோவை எம்பியான ராஜ்குமார். கடந்த முறை எப்படி கோவை சிட்டியின் கணபதி வட்டாரத்திலிருந்து மேயர் பதவிக்காக ஒரு கவுன்சிலரை தேர்வு செய்தார்களோ அதே போலவே இந்த முறையும் அதே வட்டாரத்தில் இருந்து ரங்கநாயகியை தேர்வு செய்துள்ளனர். பதவி இழந்த கல்பனா பத்தொன்பதாவது வார்டு, பதவி பெற்றுள்ள ரங்கநாயகி இருபத்தி ஒன்பதாவது வார்டு. இதெல்லாம் என்ன சென்டிமெண்ட் என்று அவர்களுக்கு தான் வெளிச்சம். ஐந்தாம் தேதி காலையிலேயே திமுக கவுன்சிலர்களான எங்களை ஒரு செட் ட்ரெஸ்ஸுடன் காளப்பட்டியில் உள்ள ஒரு திருமண மண்டபத்திற்கு வர வைத்தார்கள். அங்கே வைத்த அமைச்சர் நேரு தலைமை தேர்வு செய்துள்ள வேட்பாளராக ரங்கநாயகியை அறிவித்தார். பல காலம் இந்த கட்சிக்காக நாயாட்டமா உழைச்ச எங்களை கண்ணுக்கு தெரியலையான்னு முணுமுணுத்துட்டே நாங்களும் வாழ்த்தினோம். தேர்தல் அன்னைக்கு காலையிலும் ஒரு திருமண மண்டபத்துல கூட்டம் நடத்தினாங்க. அப்ப கவுன்சிலர் சாந்தி நேரு கிட்ட சீனியர் கவுன்சிலர்களுக்கு ஏன் வாய்ப்பு வழங்க மறுக்கிறீங்க அப்படின்னு ஆவேசமா நியாயம் கேட்டாங்க. ஆனால் எந்த முறையான விளக்கத்தையும் தரும் மனநிலையில் அமைச்சர்கள் இல்லை. பொதுவா சமாதானப்படுத்தி மாமன்றத்துக்கு அனுப்பிட்டாங்க. எதிர்த்து போட்டியிட ஆளே இல்லாமல் ரங்கநாயகி மேயராக தேர்வாகினார். அவரை ஒரு பொம்மை மாதிரி அமைச்சர் நேரு எம்மா இந்த பாருமா எம்மா உட்காருங்கம்மான்னு பிடிச்சு திருப்பி உட்கார வச்சார். அப்புறம் அவரே கைத்தட்டி பதவியேற்ப முடிச்சும் வச்சார் என்று புலம்பிக் கொட்டி வருகின்றனர். திமுக மக்கள் வெறுப்பை சம்பாதித்ததாக சொல்லப்படுவது உண்மையோ பொய்யோ, ஆனால் சொந்த கட்சியினர் வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டே இருப்பது நிதர்சனம். அதிலும் செந்தில் பாலாஜி சிறைக்குள் இருந்து கொண்டே கொங்கு மண்டல திமுகவை இயக்கி வருகிறார் என்பது அக்கட்சியினரின் புலம்பல்கள் மூலமே வெளிப்படுகிறது. இதெல்லாம் எதிர்வதும் தேர்தலில் திமுகவுக்கு கடும் நெருக்கடியை தரலாம் என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். ஸ்கிரிப்ட் நலா.
உனக்கு அந்தப்புறத்துல பொண்ணுங்களை வச்சிருந்த மன்னனை மட்டும்தான் தெரியும். எம்பியை எகிரி அடித்த பெண் நிர்வாகி. வழக்கமாக எந்த ஒரு ஆளுங்கட்சியும் அதன் நான்காவது வருடத்தில் சந்திக்கும் மக்கள் அதிருப்தியை தமிழகத்தை ஆளும் திமுக அதன் மூன்றாவது வருட ஆட்சியின் முடிவிலேயே சந்திக்க துவங்கியுள்ளது. இதன் விளைவுகள் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்து ஆப்பாக அமையப் போகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து எச்சரித்துக் கொண்டே இருக்கிறார்.